வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்கு? முந்தானேத்து சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் 14 பத்திரிகையாளர்கள் சேர்ந்து ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்தினாங்க. அப்பையிலிருந்து ஏகப்பட்ட ட்ரோல்ஸை அவங்க ஃபேஸ் பண்ணிக்கிருக்காங்க அப்படின்னு நான் பார்க்குறேன். ஏன்னா பெரிய அளவில் ஒரு கூட்டம் கூடும் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்த்தாங்க. ஆனால் அவங்க எதிர்பார்த்ததை விட மிக குறைவான கூட்டம் தான் கூடுனுச்சு அந்த ஆர்ப்பாட்டத்தில் அப்படிங்கிற அப்டேட்டு கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் மேடையில் 4 தீர்மானங்களை நிறைவேற்றினாங்களே, அதில் ஒரே ஒரு தீர்மானம் மட்டும்தான் சக்ஸஸ் ஆகிருக்கு. இது பேலன்ஸ் 3 நடப்பதற்கு சான்ஸே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. அது என்னப்பா ஒன்று சக்சஸ் ஆயிருக்கு அப்படின்னா, annamalai க்கு எதிராக இந்த 14 பத்திரிகையாளர்கள் கண்டனம் தெரிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் முதல் தீர்மானம். அது மட்டும்தான் நடக்குமே தவிர மீதி 3 annamalai யை ஒட்டுமொத்த மீடியாக்களும் புறக்கணிக்கணும் அப்படின்னு சொல்றதெல்லாம் இன்னைக்கு தமிழக அரசியல்ல சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்றாங்க. மூணாவது பார்த்தீங்கன்னா, annamalai க்கு எதிரான சட்ட நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுக்கும் வாய்ப்பு கிடையாது. ஒருவேளை annamalai க்கு எதிராக ஏதாவது ஒரு வழக்கு வந்து தொடர்ந்தாங்க அப்படின்னா அது நிச்சயமாக நீதிமன்றத்தில் தள்ளுபடி செய்யப்படும் அப்படின்னு சட்ட வல்லுநர்கள் தெரிவிக்கிறாங்க. கடைசி பார்த்தீங்கன்னா, annamalai மன்னிப்பு கேட்கணும், அதுவும் நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நாலாவது தீர்மானம். இப்போதானே சொன்னார் மன்னிப்பு கூந்தல்லாம் கேட்க முடியாதுன்னு. அதுக்கும் மீறி இப்போ இந்த தீர்மானத்தை இதை இந்த தீர்மான லிஸ்ட்ல வந்து சேர்த்திருக்காங்க. இதுல இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் nakkeeran gopal அவர்களையும் ஹிந்து குழுமத்துடைய n.ram இருக்கார் பார்த்தீங்களா, அவரையும் மிக கடுமையாக வறுத்தெடுத்திருக்காரு. nakkeeran gopal குறித்து என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த மேடையில் nakkeeran gopal அவர்கள் எல்லை மீறி வந்து பேசினாரு. annamalai யை ஒருமையில வந்து பேசுறது, ஆடு, ஸோ இவனை பற்றிய செய்திகள்லாம் போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒருமையில nakkeeran gopal வந்து பேசினதை நம்ம பார்த்தோம். அதற்கு annamalai என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நக்கீரன் கோபாலுக்கு மீசை இருக்கக்கூடிய அளவுக்கு மூளை வந்து இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அப்படி மீசை இருக்கக்கூடிய அளவுக்கு மூளை இருந்துருந்துச்சு அப்படின்னா இந்நேரம் அவருடைய நக்கீரன் பத்திரிகை நல்லா ஓடும். இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய நம்பர் 1 மஞ்சள் பத்திரிகை நக்கீரன் தான் அப்படின்னு சொல்லிட்டு annamalai கடுமையான விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. எனக்கு ஒரு டவுட்டு, இந்த மஞ்சள் பத்திரிகைனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு யாருக்காவது தெரிஞ்சிச்சுன்னா கமெண்ட் செக்ஷன்ல நீங்க வந்து தெரியப்படுத்தலாம். எனக்கு இப்போ வரைக்கும் தெரியாது. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஹிந்து குழுமத்துடைய n.ram இருக்கார் பார்த்தீங்களா, அவர் என்ன சொன்னார்னா, ஆக்சிஜனை annamalai க்கு கொடுக்கக்கூடாது, இது மாதிரி எக்ஸ்ட்ரீமா பேசுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு என்ன ஆக்சிஜன், பப்ளிசிட்டி, இந்த பப்ளிசிட்டியை annamalai க்கு கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு n.ram வந்து பேசியிருந்தாரு மேடையில். ஆக்சுவலா பப்ளிசிட்டி, இவங்க எழுதக்கூடிய கட்டுரை, இவங்க போடக்கூடிய அந்த நியூஸு, இதன் மூலமாக annamalai க்கு பப்ளிசிட்டி கிடைக்குதா, இல்லை annamalai யை எதிர்த்து பேசுறதுனால இந்த மேடையில் இருந்த 14 பேருக்கு பப்ளிசிட்டி கிடைக்குதா அப்படிங்கிறதான் பிரதானமான கேள்வி. நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, annamalai யை திட்டி பேசுறதுனால தான் இது போன்ற நபர்களுக்கு பப்ளிசிட்டி கிடைக்குது, நாங்களும் இருக்கோம் அரசியல் களத்தில், நாங்களும் பத்திரிகையாளர்களாக இருக்கோம் அப்படின்னு வெளியே காட்டுறதுக்கு annamalai எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரு ஆயுதம் இவங்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கிறதான் பெரும்பாலும் நிறைய மக்களுடைய கருத்தா வந்து இருக்கு. இதுல நிறைய பேர் மேடையில் வந்து பேசும்போது annamalai யை ஆடு, ஆட்டுக்குட்டி அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை பயன்படுத்தி விமர்சனத்தை முன் வச்சிருந்தாங்க. அதில் குறிப்பாக nakkeeran gopal ஆட்டுக்குட்டி அப்படின்னு annamalai யை குறிப்பிட்டிருந்தாரு. இப்போ பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்படிதான் நரேந்திர மோடி அவர்கள் அரசியலில் வந்து என்ட்ரி ஆகும் போதும் சரி, இல்லை அரசியலில் படிப்படியாக வளரும் போதும் சரி, கடுமையான விமர்சனங்களை அப்போ காங்கிரஸ் இவங்கெல்லாம் முன் வச்சாங்க. உதாரணத்துக்கு டீ விற்கிறவர் அப்படின்னு சொன்னாங்க, மரண வியாபாரி அப்படின்னு வந்து சொன்னாங்க, அதிர்ஷ்டம் இல்லாதவர், பண ஊட்டி அப்படிங்கிற வார்த்தையை இப்போ வந்து பயன்படுத்தினாங்க. modi உலகக்கோப்பை போட்டியை பார்ப்பதற்காக வந்ததுனால தான் இந்தியா தோல்வி அடைஞ்சிருச்சு, அதிர்ஷ்டமற்றவர் அப்படின்னு சொல்லிட்டு வார்த்தையை வந்து குறிப்பிட்டாங்க. திருடன் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பயன்படுத்தினாங்க. இது மாதிரி modi யை மிக மோசமாக எதிர்கட்சிகள் வந்து பேசியிருக்காங்க. ஆனால் மக்கள் மத்தியில் modi யுடைய செல்வாக்கை இன்னும் அசைக்க முடியலை. மார்னிங் கன்சல்ட் நிறுவனம்லாம் கடந்த 3-4 வருஷமாக ஆய்வுகளை வந்து நடத்தி கடந்த 3 வருடமாக நம்பர் 1 இடத்துல modi தான் இருக்காரு பாப்புலாரிட்டியில் அப்படின்னு ரிசல்ட்டை வந்து கொடுக்குறாங்க. அப்போ எதிர்கட்சிகள் இப்படி பேச பேச தான் மக்கள் மத்தியில் modi யுடைய ஆதரவு அதிகரிக்குது. கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் modi ஏர்லி ஸ்டேஜஸில் என்ன மாதிரியான டிஃபிகல்ட்டிஸை வந்து ஃபேஸ் பண்ணாரோ, என்ன மாதிரியான விமர்சனங்களை வந்து ஃபேஸ் பண்ணாரோ, அதே மாதிரியான விமர்சனங்களை இப்போ annamalai யும் ஃபேஸ் பண்ணிக்கிருக்காரு. தனிப்பட்ட தாக்குதலை வந்து நிறைய ஃபேஸ் பண்ணிக்கிருக்காரு. நிச்சயமாக இந்திய அரசியலில் மிகப்பெரிய இடம் annamalai க்கும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் சமூக வலைதளத்தில் பதிவுகள் வந்து போட்டுக்கு இருக்காங்க. நேற்று தான் ஹிந்து குழுமத்துடைய முக்கியமான பங்குதாரராக இருக்கக்கூடிய malini parthasarathy அவர்கள் இந்த பைக்காட் கால் இருக்கு பார்த்தீங்களா, இந்த 14 பத்திரிகையாளர்களுடைய பைக்காட் கால், அதை துவம்சம் பண்ணியிருந்தாங்க, போட்டு வறுத்தெடுத்திருந்தாங்க அப்படிங்கிற செய்தியை நான் நேற்று வந்து சொல்லியிருந்தேன். இப்போ annamalai என்ன சொல்லியிருக்காருன்னா, ஹிந்து குழுமம் n.ram இருக்கார் பார்த்தீங்களா, அவரு ஹார்பர் தொகுதியில பாஜகவுடைய வினோஜ் பி செல்வம் அவர்கள் போட்டியிடும் போது அவரை எதிர்த்து திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொண்டவர் தான் n.ram அவர்கள். அந்த துண்டு சீட்டு, அந்த நோட்டீஸ் எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதை பொதுமக்கள்கிட்ட கொடுத்து, திமுகவுடைய நோட்டீஸை பொதுமக்கள்கிட்ட கொடுத்து வினோஜ் பி செல்வம் அவர்களுக்கு எதிராக திமுகவுக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொண்டவர் n.ram. இப்ப நடுநிலையான பத்திரிகையாளர் அப்படிங்கிற அந்த பிம்பத்தில் உட்காந்து போராட்டம் வந்து நடத்திக்கு இருக்காரு. நார்மல் சாதாரண பத்திரிகையாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இப்போ என்னைய பேட்டி எடுக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள் வெயில் மழை பார்க்காம செய்திகளை வந்து கலெக்ட் பண்ணி நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு இருக்கீங்க. நீங்கள் தூக்கக்கூடிய அந்த கேமரா, அந்த ட்ரைபாடு, இதனுடைய கிலோ மட்டும் கிட்டத்தட்ட 3 கிலோ 4 கிலோ, அதை தூக்கி நீங்கள் வந்து செய்திகளை சேகரிக்கிறீங்க. நீங்கள் என்னைய விமர்சனம் பண்ணுங்க, நான் முழுவதுமாக நான் வந்து அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன். ஆனால் திமுகவுக்கு ஜால்ரா போடக்கூடிய திமுகவுடைய அடிமைகளாக இருக்கக்கூடிய இந்த 14 பத்திரிகையாளர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இவங்களை நான் திட்ட தான் செய்வேன், இவங்களை நான் வெறுக்க தான் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு annamalai நேற்று கொடுத்த செய்தியாளர் சந்திப்புலையும் தெளிவாக இதை வந்து குறிப்பிட்டிருக்காரு. ஆக மொத்தம் இது மாதிரியான திமுக ஆதரவு பத்திரிகையாளர்களை கடுமையாக எதிர்த்து அவங்கள மக்கள் முன்னிலையில அம்பலப்படுத்தினாதான் தமிழக மீடியாக்கள் குறித்து மக்கள் வந்து நல்லா புரிஞ்சுக்குவாங்க அப்படிங்கிற விஷயத்துல annamalai தெளிவாக இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.